இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், நடிகர் சிம்புவின் தம்பி குரலரசனின் திருமணம் குறித்த உத்தேசமான செய்திகள் வெறும் யுகங்களின் அடிப்படையிலேயே வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் அவரது திருமண ரிசப்ஷன் அழைப்புதல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. டி ராஜேந்திரனின் மகனும் சிம்புவின் தம்பியுமான குரலரசன் இது நம்மாளு படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். சிம்பு ஹீரோவாக நடித்த இந்த படத்தை பாண்டிராஜ் இயக்கினார். நயன்தாரா, ஆண்ட்ரியா இருவரும் ஹீரோயின்களாக நடித்தனர். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆனது. அப்படமும் பாடல்களும் தோல்வியை தழுவியதால் அதன் பிறகு வேறெந்த படத்துக்கும் இசையமைக்காத குரலரசன் தற்போது ஆல்பம் ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் குரலரசன் ஒரு இஸ்லாமிய பெண்ணை தீவிரமாக காதலிப்பதாகவும் அதற்காக இஸ்லாம் மதத்திற்கு மாறிவிருப்பதாகவும் செய்திகள் பரவ துவக்கத்தில் அதை மறுத்த அவர் பின்னர் உண்மையை ஒப்புக்கொண்டார். தற்போது குரலரசனுக்கு திருமணம் நிச்சயமாகியுள்ளது. தன் காதலித்த இஸ்லாமிய பெண்ணையே திருமணம் செய்து கொள்கிறார் குரலரசன். அதற்காக தான் கடந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி டி ராஜேந்திரன் முன்னிலையில் இஸ்லாம் மதத்துக்கு மாறினார் குரலரசன். ஆனாலும் குரலரசன் என்ற தன்னுடைய பெயரை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. இந்நிலையில் குரலரசன் மணக்கவிருக்கும் பெண்ணின் தகவல்களானது தற்போது வெளியாகியுள்ளது. குரலரசன் மணக்கும் பெண்ணின் பெயரானது நஃபிலா ஆர் அகமத் ஆகும். இவர் பிகாம் முடித்திருக்கிறார். இவர்களின் பெற்றோர் பெயரானது ரஃபி அகமத், ரேக்மா அகமத். இவர்களுடைய திருமண வரவேற்பு வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை கிண்டியில் உள்ள ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் உள்ள ராஜேந்திர ஹாலில் மாலை ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. இதற்காக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உள்ளிட்ட சினிமா மற்றும் அரசியல் பிரபலங்களுக்கு அழைப்புதல் வைத்து வருகிறார் டி ராஜேந்திரன் அவர்கள். இவர்களது திருமணமானது இந்து முறைப்படியா அல்லது இஸ்லாமிய வழக்கப்படியா என்று அறிவிக்கப்படாத நிலையில் திரையுலகத்தினருக்கு அவர்களது ரிசப்ஷனுக்கு மட்டுமே அழைப்புதல் வழங்கப்படுகிறது. தற்போது இந்த தகவல்கள் தான் சிம்பு ரசிகர்களிடையே அதிகமாக பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.